ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் நண்டு கிரேவி தான் வந்து செஞ்சுருந்தோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் நான் வந்து காட்டுறேன். ஈஸியான மெத்தட். ஸோ இதை வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நண்டெல்லாம் கழுவி வச்சுருவோம். நண்டை கழுவிட்டு நம்மளுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி எடுத்து குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் சோம்பு, மிளகு, தேங்காய், இஞ்சி, வெள்ளைப்பூடு. இதை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. சோம்பும் கருவேப்பிலையும் நம்ம இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு அது வெடிச்சக்கப்புறம் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிடணும். வெங்காயம் ஆட் பண்ணிட்டு நல்லா கொஞ்சம் வதங்குற வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. வதக்குனக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணுறோம். தக்காளி வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா முழுசு முழுசாக போடாமல் கொஞ்சம் பிசைஞ்சு விட்டு போடுங்க. அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதுவும் நல்லா வதங்கினக்கப்புறம் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அங்கே வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அது கொஞ்சம் கொதிச்சக்கப்புறம் நம்ம வத்தப்பொடியும் மஞ்சப்பொடி கொஞ்சோன்னு ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிட்டு நல்லா எல்லாத்தையும் மசாலா ஸ்மெல் வராத அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ நண்டை வந்து இதில் போட்டுடலாம். நண்டை போட்டுட்டு நல்லா அந்த கிரேவி எல்லாமே நண்டில் வந்து நல்லா அப்ளை ஆகிற மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. மூடிடுங்க. மூடிட்டு ஓப்பன் பண்ணி ஒரு 15 நிமிட்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் செம்மையாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.